வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர் துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் ஒவ்வொரு பாவமா அந்த பாவத்தோட காரகத்துவங்கள், முக்கியமான காரகத்துவங்கள் என்ன, அந்த காரகத்துவங்கள் எப்படி வந்து அந்த ஜாதகத்துல அப்ளை பண்ணணும், பிளஸ் அந்த கா முக்கியமா அந்த பாவத்துல ஒரு கிரகம் நின்று புத்தி நடத்தினா அது எந்தெந்த பாவங்களுக்கெல்லாம் அது பிளஸ், எந்தெந்த பாவங்களுக்கெல்லாம் மைனஸ் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? அந்த வகையில இன்னைக்கு இது வரைக்கும் ஆறு பாவங்கள் சொல்லியிருக்கோம். இப்ப ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்துடைய முக்கியமான காரகத்துவங்கள். ஏழாம் பாவம் வந்து வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவம். மற்ற பாவங்களோட எல்லா பாவமும் முக்கியம்னு சொல்லுவோம். ஆனா ஏழாம் பாவம் மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம சமூகத்துல நம்ம வாழணும் அப்படின்னா அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களோட நம்ம சேர்ந்துதான் இருக்கணும். அப்ப இன்னொருத்தவங்க நம்ம கூட சேரணும்னா அதுக்கு ஏழாம் பாவம் தேவை. அது கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் ஆஹ் நண்பர்களா இருந்தாலும் இந்த சமூகமா இருந்தாலும் நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னா அதுதான் ஏழாம் பாவம். நம்மளுடைய ஆப்போசிட் ஒருத்தவங்க கிட்ட நம்ம பேசுறோம் அப்படின்னா அது வந்து ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தான் நம்மளுக்கு நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல தெரியுறது எல்லாமே ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் தொடர்பு இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப ஏழாம் பாவத்தோடைய அவசியம் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அப்ப ஏழாம் பாவம் அப்படின்ற முதல்ல அந்த உயிர் காரகத்துவம் சொல்றோம். ஏழாம் பாவம் கணவன் அப்படி இல்லைன்னா மனைவி, கலத்திரம்னு சொல்றோம், கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து ஏழாம் பாவம் அப்படின்னும் போது தாய் அப்படின்னு அந்த, அதாவது நாலாம் பாவத்திற்கு நாலாம் பாவம் அம்மாவுடைய அம்மா, பாட்டி அப்படின்றது அம்மாவுடைய அம்மா, அம்மா வழி பாட்டி அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து ஏழாம் பாவம். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் பாவம் அப்படின்றது நம்ம எப்பயுமே நம்மளுடைய பார்ட்னர், நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் சொல்றோம், பார்ட்னர்ஷிப் தொழில பார்ட்னர் அப்படின்னு கூட்டாளின்னு சொல்றோம்ல, கூட்டாளி நண்பர்கள், அதெல்லாம் ஏழாம் பாவம். ஓகேங்களா? அப்ப ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏழாம் பாவம் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கூட்டாளியால நன்மை இருக்காது, இல்ல அவங்களால பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம சமீபத்தில் இன்னைக்கு பார்த்த ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி அப்படின்னு மேஷ லக்கணம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து கேது சாரத்துல மகத்துல, ஏழாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதி, ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு பாதகத்துல சிம்மத்துல கேது நட்சத்திரத்துல, இந்த செவ்வாயும் ராகு நட்சத்திரத்துல. அப்ப இவர் எது பேசினாலும் பிரச்சனையா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்தாலும் பிரச்சனையா இருக்கு, இவர் பழகிற இடத்துலயும் இவரால் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்றது பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் அதிபதி அப்படின்ற கிரகம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் கேது நட்சத்திரத்துல இருந்து சிம்மத்துல இருக்கிறாரு. அது இந்த துலாத்துக்கு பாதகஸ்தானம். மேஷ லக்னம் துலாம் அப்படின்றது ஏழாம் இடம். சுக்கிரன் வந்து கேது நட்சத்திரத்துல இருக்கிறதால அங்க பாதிக்கப்படுறது. அது நண்பர்கள்ட்ட பேசினாலும் வெளியில இருந்தாலும் அவர்களுக்கு அவருக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. ஓகேங்களா? அந்த ஏழாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா நண்பர்களால திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்றான். பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது அந்த கிரகம் வந்து பலமிழந்து போறது, அந்த இடத்துக்கு பாதகாதிபதி அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கிறது, அந்த கிரகம் ராகு கேதோட தொடர்பு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த ஒரு பாவம் கெட்டு போறதுக்கான அமைப்பை சொல்லும். ஏழாம் பாவம் அப்படிதான் கூட்டு தொழில்னு சொல்றோம். ஒரு அதாவது கூட்டு தொழில், ஆஹ் கூட்டு தொழில் அப்படின்றது ஏழாம் பாவம். நம்ம தனியா செய்யாம இன்னொருத்தவங்களோட சேர்ந்து செய்யறோம்னா, ஏன்னா பத்தாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் அப்படின்றதால அது வந்து கூட்டு தொழில் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அது போல வாடிக்கையாளர், நம்ம ஒரு தொழில் செய்யணும்னா நம்ம போய் ஆஹ் வேலை செய்யறோம், ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறோம்னா அது ஆறாம் பாவம். நாம வந்து ஒரு சம்பளம் கொடுக்குறோம், நம்ம ஒரு சொந்தமா முதலீடு போட்டு ஒரு தொழில் வச்சிருக்கோம் அப்படின்னா அது வந்து பத்தாம் பாவம். ஓகேங்களா? தொழில் நம்ம முதலீடு போட்ட தொழில் அப்படின்றது பத்தாம் பாவம். அந்த தொழில் நல்லா நடக்கணும்னா அதுக்கு வாடிக்கையாளருக்கு தேவை. வாடிக்கையாளர் அப்படின்னும் போது ஏழாம் பாவமும் பத்தாம் பாவமும் நல்லா இருந்தாதான் நம்ம சொந்தமா தொழில் செய்ய முடியும். சொந்தமா தொழில் செய்யணும்னா வாடிக்கையாளர் தேவை. அப்ப ஏழாம் பாவத்துல சுபகிரகம் இருக்கு, ஏழாம் பாவம் நல்லா இருந்தாதான் அவங்க வந்து வாடிக்கையாளர் நல்லா வருவாங்க அவங்களுக்கு அடுத்தடுத்து. அப்ப ஏழாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அது சார்ந்த வாடிக்கையாளர். ஒரு சூரியன் இருந்தா இருந்தா ஒரு மதிப்பு மரியாதை கௌரவமான வாடிக்கையாளர்களா இருப்பாங்க. ஒரு குரு இருந்தாலும் நல்லா இருக்கும் வாடிக்கையாளர். சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் கீழ்நிலையில உள்ள வாடிக்கையாளர்களா இருக்கும். ஆனா வாடிக்கையாளர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்தந்த காரகத்துவத்துக்கு தகுந்தபடி அந்த அமைப்பு அமையும். ஓகேங்களா? அதே போல திருமண வாழ்க்கையும் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையா இருந்தாலும் ஏழாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் தான் அவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கும். ஏழாம் பாவத்துல உள்ள கிரகம் திருமணத்தை பண்ணி வைக்கும். அந்த இப்ப ஏழாம் பாவத்துல கேது இருக்கு அப்படின்னா கேது வந்து ஆஹ் திருமணத்தை தடை அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. கேதுவோட புத்தி வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கும். சனி இருக்குன்னா சனியோட புத்தி வரும்போது திருமணத்தை கொடுக்கும். ராகு இருக்குன்னா ராகுவோட புத்தி வரும்போது திருமணத்தை கொடுக்கும். இல்ல அதனுடைய நட்சத்திரங்கள்ல இருந்து கிரகம் வரும்போதும் திருமணத்தை கொடுக்கும். அந்த திருமணம் கொடுக்கும் போது அந்த கிரகத்தோட குணத்தோட கொடுக்கும்னு சொல்ல வரோம். அதுதான். மற்றபடி அங்க இருக்கிற கிரகம் அதை வந்து கட் பண்ணாது, தடை செய்யாதுங்க. அதனுடைய குணம் இருக்கும் அங்க. ஓகேங்களா? அந்த குணம், அதாவது சனி இருக்குன்னா தாமதமாகும், ராகு இருக்குன்னா அந்நிய மொழி அந்நிய தேசம் அது போல அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேது அப்படின்னா ஆஹ் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கும். அது போல அந்த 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 பாவம் தொடர்பான விஷயத்தையும் கொடுத்து அது சார்ந்து நம்மளுக்கு அந்த கிரகத்தோட குணமும் அந்த இடத்துல வெளிப்படும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படி அங்க இருக்கிற எந்த பா கிரகமா இருந்தாலும் அந்த பாவத்தை அந்த கிரகம் தான் இயக்கும் முதன்மையா. அந்த கிரகத்தோட குணம் குணத்துக்கு ஏற்றபடி ஒரு சுப கிரகம் இருந்ததுன்னா சந்தோஷமா இருக்கும் அந்த நிகழ்வு, அந்த பாவத்தோட நிகழ்வு சந்தோஷமா இருக்கும். ஒரு குரு இருக்கு, புதன் இருக்குன்னா அந்த நிகழ்வு வந்து சந்தோஷமா இருக்கும் சொல்றோம். ஓகேங்களா? அதே போல வந்து ஏழாம் இடம் தான் வந்து நம்ம வாடிக்கையாளர்னு சொல்லிட்டோம். ஏழாம் இடம் தான் நம்மளுடைய சமூகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம. ஏழாம் இடம் அப்படின்றது அன்பளிப்பு. ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, நீங்க நல்லா சொன்னீங்க அப்படின்னு நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்கன்னா அது ஏழாம் பாவம். ஒருத்தங்க நிறைய பிரைஸ் வாங்குறாங்க, ஸ்கூல்ல பிரைஸ் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஏழாம் பாவம் பசங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்க தான் வந்து அது போல ஆஹ் ஏழாம் பாவம் அப்படின்றது நல்லா இருந்தா அவங்களுக்கு நிறைய பிரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். அன்பளிப்பு கிஃப்ட் அப்படின்றது ஏழாம் பாவம்.
அது போல ஏழாம் பாவம் சிறுநீரகம் அப்படின்றது ஏழாம் பாவம். கிட்னி ஸ்டோன் வருது, கிட்னி கல் வருது, சிறு ஒரு யூரினல் ட்ராக்ல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் வந்து ஏழாம் பாவம் தொடர்பான பிரச்சனை தான். ஏழு எட்டு தான் அந்த அடிவயிறு கிட்னி தொடர்பானது. இரண்டாவது குழந்தை அப்படின்றது ஏழாம் பாவம். முதல் குழந்தை என்றது ஐந்தாம் பாவம், இரண்டாவது குழந்தை அப்படின்றது ஏழாம் பாவம். ஓகேங்களா? இரண்டாவது குழந்தையை பத்தி ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏழாம் பாவத்தை பார்த்து தான் அவங்களுக்கு இரண்டாவது குழந்தையை சொல்லலாம். அப்ப இரண்டாவது அந்த இடத்துல சனிக்கு அது இருக்குது அப்படின்னா இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு மிக குறைவுன்னு சொல்லலாம். இல்ல சனி பகவான் இருக்காருன்னா தாமதமா இருக்குன்னு சொல்லலாம். இல்ல அந்த ஏ அந்த ஏழாம் அதிபதியே பாதிக்கப்பட்டிருக்காருன்னா இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது போல இரண்டாவது குழந்தை அப்படின்றத ஏழாம் பாவத்தை பார்த்து தான் சொல்லணும். ஓகேங்களா? அது போல வந்து திருடன் ஒரு பிரசன்னத்துல கேக்குறாங்களா, பிரசன்னத்துல இந்த திருட்டு போன பொருள் யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னா அப்ப போய் பிரசன்னத்துல வந்து ஏழாம் இடம் தான் திருடனை குறிக்கும். திருடன் அப்படின்றது ஏழாம் பாவம் எந்த கிரகம் இருக்கோ ஏழாம் பாவாதிபதி யாரோ அவர் ஆண் கிரகமா பெண் கிரகமா எந்த கிரகம்னு பார்த்து யாரு கூட சேர்ந்து இருக்காங்கன்னு பார்த்து அதை தான் திருடன் அப்படின்றத அதை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த ஏழாம் பாவம் பயன்படும். இப்படி ஏழாம் பாவத்துல இன்னும் நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அந்த காலபுருஷனோட ஏழு அப்படின்னு சுக்கிரன் தானே. அப்ப சுக்கிரன் அடி அப்படின்னா ஆடை ஆப ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள், சுக்கிரன் அப்படின்னா நெய், இதெல்லாம் ஏழாம் பாவத்திலே வருங்க. அந்த ஏழாம் பாவத்தோட காரகத்துவத்துல இந்த சுக்கிரனோட காரகத்துவத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது போல வெளிநாடு அப்படின்னு ஆறு பாவம் வரைக்கும் உள்நாடு தான். ஆறு பாவத்துக்கு மேல போனாலே அது வெளிநாடு அப்படின்றது ஏழாம் பாவம் வெளிநாடையும் குறிக்கும். இது போல நிறைய கிரக பாவ காரகத்துவங்கள் ஏழாம் பாவத்துல இருக்கு. அப்போ ஒரு கிரகம் வந்து ஏழாம் பாவத்துல இருந்து இருந்து அப்படின்னா என்ன மாதிரியான வேலை செய்யும் அப்படின்னு பாத்துக்கலாம். இப்ப ஏழாம் பாவம் அப்படின்றது முக்கியமா திருமண வாழ்க்கைக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் பாவத்துல ஒரு சுப கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அந்த சுப கிரகத்துக்கு சுப கிரகத்தோட தொடர்பு, அதுக்கு திரிகோணத்துல நல்ல கிரகங்கள், அதுக்கு பார்வை செய்யற கிரகங்கள் நல்லதா இருந்தா நல்லா இருக்கும். அது எந்த அந்த ஏழாம் பாவத்துல ஏழாம் பாவம் தொடர்பான எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல இருக்கிற கிரகங்களை பொறுத்து தான் அந்த நிகழ்வு இருக்க போகுது. அப்ப ஏழாம் பாவத்துல காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் அப்படின்ற அந்த இடத்துல சூரியன் நீசம், ஆஹ் சனி வந்து உச்சம். அப்ப அந்த காலகட்டத்துல ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர் எதிரான கிரகங்கள் பாருங்க. அப்ப சூரியன் சனி எல்லாம் ஏழாம் பாவத்துல இருந்து, சனி பகவான் ஏழாம் பாவத்துல இருந்ததுன்னா ஒரு சிறப்பு தாங்க. ஏன்னா ஏழாம் பாவத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பு தான். ஏன்னா சனி வந்து ஏழாம் இடத்துல திக்பலம், அவரு நல்லாவே கொடுப்பார். கொஞ்சம் தாமதமானாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஆனா சூரியன் இருக்கும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழுல சூரியன் நீசம், அந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு எப்பயுமே வந்து ஒரு ஒரு ராசியில உச்சமாகிற கிரகமும் நீசமாகிற கிரகமும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல இருந்துன்னா இது இந்த பக்கம் கையை பிடிச்சி இருக்கும், இது இந்த பக்கம் கையை பிடிச்சி இருக்கும், நம்ம அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியாது. அது ரெண்டும் எவ்வளவு டிகிரில நெருங்கி இருக்குன்னு பாருங்க. ஒரு ராசியில உச்சமாகிற கிரகம் நீசமாகிற கிரகம் ரெண்டும் சேர்ந்து ஒரு ராசியில இருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஓகே. இப்ப ஏழாம் பாவத்துல இருக்கிற கிரகத்துல வச்சுதான் நம்ம இந்த காதகத்தோட பாட்டியை பத்தி சொல்லணும் அப்படின்னா அம்மாவோட அம்மா பத்தி சொல்லணும்னா ஏழாம் பாவத்தை வச்சுதான் சொல்லணும், அங்க இருக்கிற கிரகங்களை வச்சுதான் சொல்லணும். ஓகேங்களா? அப்ப அடுத்ததா நம்ம ஏழாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தா என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
அது எந்த பாவத்துக்கு எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். ஏழாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா லக்னம் லக்னம் மேஷ லக்னம், ஏழாம் பாவத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு, ஒரு குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் பாவத்துல குரு இருக்கிறார். அப்ப ஏழாம் பாவத்துல குரு இருந்தா அந்த ஏழாம் பாவம் தொடர்பான விஷயங்களை குரு தான் செய்வாங்க. ஏழாம் பாவத்துல இருக்கிற கிரகம் ஏழாம் பாவத்து வேலையை கண்டிப்பா செய்யும். ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. அப்ப அவரு லக்ன பாவத்துக்கு எத்தனாம் பாவமா வர்றாரு? லக்ன பாவத்துக்கு ஏழாம் பாவம் இருந்தா ஏழாம் பாவத்து வேலையை செய்வாரு. அப்ப ரெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா வர்றாரு. ரெண்டாம் பாவம் அப்படின்ற அந்த இடம் ரெண்டாம் பாவத்திற்கு அப்படின்னும் போது ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்றோம். இந்த ரெண்டாம் பாவத்திற்கு இது அப்படியே பாத்தீங்கன்னா ஆறாம் இடமா வரும். இப்படியே இருந்து எடுக்கணும். ரெண்டாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவமா இருக்கிறாரு. அப்ப ரெண்டாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய அம்மாவோட அண்ணன், மூத்த தாய் மாமா, இல்ல அம்மாவோட அக்கா, பெரியம்மா, இவங்களுக்கு அது வந்து ஆறாம் இடமா வேலை செய்யும். நம்மளுக்கு ஏழாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப விசேஷங்கள் எல்லாம் நடக்குதுங்க. ஆனா அது வந்து ரெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமா இருக்காது. ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அது குடும்பம் திருமணம் அப்படின்னாலே அந்த காலகட்டத்துல குடும்பத்துல ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பத்து பேர் குடும்பத்துல இருக்குன்னா ஏதாவது ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை திருப்திப்படுத்த முடியாது. ஒரு ஒரு சூழல்ல ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது அந்த நிகழ்வு வந்து எல்லாருக்கும் வந்து பிளஸ்ஸா இருக்குமா திருப்தியா இருக்கும்னா இருக்காது. யாராவது ஒருத்தவங்களுக்கு அது பிடிக்காத போதும். அதனால குடும்பத்துல சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குடும்பத்துல கடன் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம்ன்றது நம்மளுடைய குடும்பம். குடும்பத்துல கடன் ஏ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. நம்மளுக்கு கல்யாணம் நடந்தா குடும்பத்துல கடன் இருக்கும்ல, ஓகேங்களா? அது போல சொல்லலாம். ஓகேங்களா? அது நாலாம் இடம் அப்படின்ற தாய்க்கு பதினோராம் இடம் அப்படின்றது ரெண்டாம் இடம். அப்ப ரெண்டாம் இடம்ன்றது மூத்த தாய் மாமா, அப்படி இல்லைன்னா பெரியம்மான்னு சொல்றோம். அவங்களுக்கு வந்து அது வந்து ஆறாம் இடமா வர்றதுல அவங்களுக்கு கடனோ நோயோ பிரச்சனையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்படி ரெண்டாம் பாவத்துக்கு. இது மூணாம் பாவத்துக்கு அடுத்தது. மூணாம் பாவத்திற்கு இந்த மூணாம் பாவத்திற்கு இது வந்து ஐந்தாம் பாவம். மூணாம் பாவத்திற்கு திரிகோண பாவம் தான் இது. மூணு ஏழு பதினொன்னுன்றது திரிகோண பாவம் தான். அப்ப இது ஒண்ணுக்கு ஒண்ணு திரிகோண பாவம்ன்றதால மூணாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும். மூணாம் பாவம் இந்த மூணு ஏழு பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் ஒரு பாவத்துல இருந்து ஒரு கிரகம் இயங்கினாலும் அந்த மூணு ஏழு பதினொன்னுல மற்ற பாவங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும். அப்ப மூணாம் பாவம்ன்றது சகோதர உறவு, அவங்களுக்கு ஐந்தாம் பாவமே வேலை செய்யும். அப்ப சகோதரருக்கு காதல் வர்றதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
காதல் காதல் ச சம்பந்தப்பட்ட உணர்வுகள், இல்லை அவருக்கு வந்து இந்த இப்ப அந்த இதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, ஷேர் மார்க்கெட்டு, இதில் இது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமா வர்றது, ஆஹ் அது போல வந்து ட்ரேடிங், அது போல சீட்டு விளையாடுறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு ஏழு வேலை செய்யும்போது மூணாம் பாவத்துக்கு ஐந்தாம் வேலை செஞ்சா அவங்களுக்கு உடல் உழைப்பு இல்லாத நேரமா இருக்கும். உடல் உழைப்பு இருக்காது, வேலை கிடைக்காது, அது போல சொல்லலாம். ஏன்னா மூணாம் பாவத்துக்கு ஐந்தாம் இடமா வேலை செய்யறதால. அப்ப சகோதர உறவுக்கு அது வந்து ஐந்தாம் இடமா வேலை செய்யறதால இது சார்ந்த அந்த மூ சகோதர உறவுக்கு ஐந்தாம் பாவம் சார்ந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு சொல்றோம். ஐந்தாம் பாவம் அப்படின்றதான் சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, ரேஸு, இது எல்லாம் ஐந்தாம் பாவங்க. அப்போ ஓரளவு அது போல இருந்தாங்கன்னா அப்படி இருக்கும். இல்ல ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகள், ஆசைகள் வரலாம். இல்ல அவரு இப்ப என்னுடைய சகோதர உறவு இல்ல மாமனார் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு இப்ப வந்து ஜோதிடம் படிக்க போறாங்க அப்படின்னா மூணாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் வேலை செய்யறதால கண்டிப்பா ஜோதிடம் அவங்க படிக்கலாம் இந்த காலகட்டத்துல. ஐந்தாம் பாவம் தொடர்பான ஆஹ் கல்வி அவங்க எடுத்துக்கலாம் அந்த காலகட்டம். மூணாம் இடம் மாமனார்னு சொல்றோம், மூணாம் இடம் சகோதர உறவுன்னு சொல்றோம். இப்போ இவங்களுக்கு ஐந்தாம் இடமா வேலை செய்யறதால அவங்களுக்கு ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை. ஐந்தாம் பாவம் தொடர்பான செயல்களை அவங்க செய்யலாம். ஓகேங்களா? நாலாம் பாவத்துக்கு நாலாம் பாவம், நாலாம் பாவத்திற்கு இது நாலாம் பாவமா வர்றதால நாலாம் பாவத்துக்கு வந்து தாயார் அவங்களுக்கே நாலாம் பாவம் அப்படின்றது ஒன்றும் பாதிப்பு கிடையாது, பெருசா பாதிப்பு வராது. நாலு நாலாம் பாவம் அப்படின்றது ஆஹ் அதுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அடுத்தது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவத்திற்கு மூணாம் பாவம் அப்படின்றது ஐந்தாம் பாவத்தோட வளர்ச்சி தான் நம்ம ஐந்தாம் பாவத்தோட அடுத்த கட்ட பரிணாமம் தான் வந்து ஏழாம் பாவம். ஐந்தாம் பாவத்தோடைய மூணாம் பாவம் அப்படின்றது தான் ஏழாம் பாவம். அப்படின்னும் போது ஐந்தாம் பாவத்துக்கு இதுவும் சப்போர்ட் பண்ற பாவம் தான். ஐந்தாம் பாவத்திற்கு மூணாம் பாவம் அப்படின்றதால ஐந்தாம் பாவத்திற்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஐந்தாம் பாவம் தொடர்பு, அதாவது பிள்ளைங்களை வந்து குழந்தைகள் இடமாற்றம் ஆவறது, ஆஹ் அப்படி இல்லைன்னா இவருடைய ஐந்தாம் பாவம் அப்படின்றது தாத்தா தாத்தா இங்கேருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா, இல்லை ஒரு இடத்த விற்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு மூணாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா ஒரு இடத்த விற்கிறது, மூன்றாம் இடம் வந்து விற்கிறது, மூன்றாம் இடம் வேலை செய்ய தான் ஒரு இடம் மாறலாம், ஒரு இடத்த விற்கலாம் அப்படின்றது. ஓகேங்களா? அப்ப அவங்க வந்து ஒரு பொருளை விற்கணும், இல்லை மகன் வந்து மகனோ மகளோ ஒரு பொருளை விற்கணும், இல்லை ஒரு இடம் இடம் மாறணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டமா இருக்கும். ஓகேங்களா? ஆறாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றதால ஆறாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம் அப்படின்றது நம்மளுக்கு அம்மாவோட தம்பி இல்லை அம்மாவோட தங்கை, அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் வருமானம் வர்ற நேரமா இருக்கும், வேலை கிடைக்கிற நேரமா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும், இல்லை அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு திருமணம் அமைகிற காலகட்டங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏழாம் பாவம் அப்படின்னும் போது அம்மா அவங்களுக்கு ஒரு ரெண்டாம் இடம் குடும்பம்னு வேலை செய்யறதுல அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா குடும்பத்துல சேர்ற நேரமா கூட சொல்லலாம். ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம்ன்றது வருமானத்தை சொல்லலாம், குடும்பம் சொல்லலாம். இது இது போல வந்து ஆறாம் பாவத்துக்கு அது பாசிட்டிவா தான் வேலை செய்யுது. ஏழாம் பாவத்துக்கு அங்கேயே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எட்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம், எட்டாம் பாவத்திற்கு இது பன்னெண்டாம் பாவம் அப்படின்றதால எட்டாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு இப்ப எவ்வ எட்டாம் பாவம் அப்படின்றது அந்த நம்ம என்ன சொல்லலாம், கடைசி காலகட்ட பணம்னு சொல்றோம். எட்டாம் பாவத்திற்கு விரய பாவம் அப்படின்னும் போது எட்டாம் பாவம் தொடர்பான அந்த விஷயங்கள் அப்படின்னும் போது நம்ம அவர் கடைசி காலகட்டத்துல அந்த அப்பா அம்மா வந்து அவங்க வேலைக்கு போய் கடைசி பென்ஷன்லாம் சேர்த்து அந்த பணம்லாம் இப்ப வந்து அவங்களுக்கு விரயம் ஆகிறதுக்கான, ஏன்னா திருமணமான காசு செலவாகணும்ல. அது போல எட்டாம் பாவம்ன்றது ஆயில், ஆயிலுக்கு விரயஸ்தானம். ஏன்னா ரெண்டு ஏழு அப்படின்றது பொதுவா மாரகஸ்தானம்னு சொல்றோம். அதை நான் முன்னாடியே காரகத்துவத்துல சொல்ல மறந்துட்டேன். ஆயிலுக்கே வந்து எட்டாம் பாவம்ன்ற ஆயிலுக்கே விரயஸ்தானம் அப்படின்றதால இது வந்து மாரகஸ்தானம் அப்படின்றோம். எட்டாம் பாவம் தான் ஆயில் ஸ்தானம்னு சொல்றோம். அதுக்கு பன்னெண்டாம் பாவமான ஏழாம் பாவம் அப்படின்றது எட்டாம் பாவத்துக்கு விரயமா இருக்கிறதா, இதுதான் மாரகஸ்தானம். இந்த ரெண்டு ஏழு அப்படின்னும் போது அது வந்து மாரகமா மாரகஸ்தானம். திருமணத்துக்கும் அதே ரெண்டு ஏழு தான். அந்த ரெண்டு ஏழு கூட எட்டு வேலை செஞ்சதுன்னா அது மாரகம். ரெண்டு ஏழு பதினொன்னு அது கூட வந்து எட்டு வேலை செஞ்சா அது மாரகமா வேலை செய்யும். ரெண்டு ஏழு மட்டும் இருந்தா அது திருமணமா இருக்கும். எட்டு சேர்ந்தா அது மாரகமா இருக்கும். அதை வந்து கவனமா பாருங்க. ரெண்டு ஏழு பொதுவா ஆஹ் பொதுவா மாரகஸ்தானம் அப்படின்றத ரெண்டு ஏழு மாரகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏன் அது மாரகஸ்தானம்னு சொன்னாங்க அப்படின்னா அது எட்டாம் பாவத்திற்கே அந்த ஆயுஸ்தானத்துக்கே விரய பாவம் அப்படின்றதால மா மாரகத்தை சொன்னாங்க. ஓகேங்களா? எட்டுக்கு பன்னெண்டு அப்படின்றதால. அதுபோல ஒன்பதுக்கு பதினொன்னு, ஒன்பதுக்கு இந்த இப்படியே வந்தீங்கன்னா இது ஒன்பதுக்கு பதினோராம் பாவமா வேலை செய்யும். அப்போ ஒன்பதாம் இடம் வந்து ஆஹ் நம்ம வெளியூர் வெளிநாடு போறது, அது போல வந்து உயர்கல்வி கற்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, அது போல தந்தையார் ஸ்தானம், இதுக்கெல்லாம் அது பதினோ அது வந்து பதினொன்னா வேலை செய்யறதால இதுக்கு வந்து ஏழாம் பாவம் இயங்கும் போது அது வந்து பாசிட்டிவா பலன் தான். அதுக்கு வந்து நெகட்டிவ் கிடையாது. ஒன்பதாம் பாவம் செயல்கள் ஏழாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது ஒன்பதாம் பாவம் சார்ந்த செயல்கள் செய்யலாம். அவர் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் அதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் எடுத்தீங்கன்னா பத்தாம் பாவத்திற்கு நான் முன்னாடியே சொன்னேன், பத்தாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் அப்படின்னும் போது ஏழாம் பாவம் வேலை செய்யும் போது கூட்டு தொழில் அப்படின்றதுக்கான வாய்ப்பு அதிகம். கூட்டு தொழில் செய்யலாம், கூட்டாளி அப்படின்னு கூட்டாளி கூட்டு தொழில் இது சம்பந்தப்பட்ட வழியில இன்னொரு தொழில் செய்யறது, அது இன்னொருத்தன் கூட சேர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்புலாம் அதிகம். அதுபோல பத்தாம் பாவத்துக்கே பத்தாம் பாவம்ன்றதால அது பத்தாம் பாவம்ன்றது மாமியார், மாமியார் குடும்பத்துல கர்மம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம்ன்றதால மாமியார் குடும்பத்துல கர்மம் ஏதாவது ஒரு அவங்க அவங்க ஒரு சொந்தத்துல அவங்க முறை செய்யற அளவுக்கு ஏதாவது ஒரு இறப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பதினோராம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம். பதினோராம் பாவத்துல இருந்து எடுத்தீங்கன்னா அது ஒன்பதாம் பாவமா வரும். அப்ப பதினோராம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதரம். அவர் வந்து வெளியூர் வெளிநாடு இல்லை இன்னொரு படிப்பு படிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். பதினோராம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய மருமகன் மருமகள் சொல்லணும். அவங்க வெளிநாடு போகணும்னாலும் இந்த நம்மளுக்கு நடக்கிற ஏழாம் பாவம் அப்படின்றது அவங்க வெளிநாடு போக நல்லா சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா?
இது பன்னெண்டாம் பாவம். அடுத்தது பன்னெண்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா இருக்குது. பன்னெண்டாம் பாவத்திலேருந்து இருந்தா எட்டாம் பாவம். அது பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய தாத்தா பாட்டி, அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அது வந்து வலி, வேதனை, கஷ்டம், அவமானம், கண்டம் அது போல நேரமா இருந்தாலும் அந்த காலகட்டங்கள் கவனமா இருக்கணும். அது போல வெளியில இருந்தாலும் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் அங்கெல்லாம் இருந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல அந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமா வேலை செய்யறதால. ஓகேங்களா? இப்படிதான் ஒரு கிரகம் நீங்க எந்த பாவத்துக்கு கேட்டாலும், ஒரு எந்த பாவத்துக்கு ஏழாம் பாவம் கேட்டாலும், இப்ப வந்து நம்மளுடைய ஆஹ் இவங்க நம்மளோட தாத்தாவோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா அப்பாவுடைய அம்மாவுடைய அப்பா அவருடைய திருமண வாழ்க்கை எப்படின்னு கேட்டா அதுல இருந்து ஏழாம் பாவத்துக்கு போயிடணும். ஓகேங்களா? இந்த இடத்த பார்த்து தான் ஆறாம் பாவத்தை பார்த்து தான் ஆஹ் அம்மாவுடைய அப்பாவுடைய திருமண வாழ்க்கையை சொல்லணும். சகோதரருடைய திருமண வாழ்க்கை அப்படின்னா அந்த மூணாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவம் அப்படின்ற இந்த இடத்துக்கு தான் போகணும். ஒன்பதாம் பாவத்தை பார்த்து தான் சொல்லணும். ஓகேங்களா? இவருடைய கூட்டுத்தொழில், சகோதரர் வந்து கூட்டுத்தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த ஒன்பதாம் பாவத்தை பார்த்து தான் அவர் இன்னொருத்தர் கூட சேர்ந்து செய்யலாமான்னு சொல்லணும். ஓகேங்களா? அதே போலதான் ஒவ்வொரு பாவத்துக்கும் நாலாம் பாவம், ஐந்தாம் பாவம். இப்ப ஐந்தாம் பாவத்துடைய ஏழாம் பாவம் தான் பதினோராம் பாவம். அதனால தான் பதினோராம் பாவம் மருமகள் மருமகன் சொன்னோம். நம்ம முதல் குழந்தை இது ஐந்தாம் பாவம், அவங்களுடைய கணவன் மனைவி அப்படின்றது பதினோராம் பாவம். அதனாலதான் பதினோராம் பாவத்தை பார்த்து தான் அந்த நம்மளுடைய குழந்தைகளோட கூட்டு தொழில், அவங்களுடைய திருமண வாழ்க்கை அதை பத்தி சொல்லணும். ஓகேங்களா? அப்படி ஒவ்வொரு பாவத்திலையும் நீங்க எந்த பாவத்தை எடுக்கிறீங்களோ அந்த பாவத்திலேருந்து கேள்வி கேட்டா அந்த பாவத்திலேருந்து அந்த பாவத்துக்கு போவாங்க. அதாவது திருமணம்னு கேட்டா எந்த உறவுக்கு திருமண வாழ்க்கையை பத்தி கேட்கறாங்களோ அந்த உறவுல கையை வச்சுக்கிட்டு அதுல இருந்து அந்த ஏழாம் பாவத்துக்கு போங்க. ஒரு ஒரு படிப்புன்னு கேட்கறாங்களா அந்த உறவுல கையை வச்சுட்டு அதுல இருந்து நாலாம் பாவம் ஐந்தாம் பாவத்தை பாருங்க. ஒரு கடன் நோய் பிரச்சனைன்னு கேட்கறாங்களா அதுல இருந்து ஆறாம் பாவத்தை அந்த உறவுல இருந்து கையை வச்சுட்டு அதுல இருந்து ஆறாம் பாவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒவ்வொரு எந்த உறவுக்கு கேட்டாலும் இப்ப மாமா மாமியாருக்குன்னு கேட்கறாங்க அப்படின்னா மாமியார் வந்து கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னா இதுல இருந்து ஏழாம் பாவத்துக்கு பாருங்க, நாலாம் பாவத்தை பார்க்கணும். பத்துல இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏழாம் பாவம் தான் அந்த பாவம் சார்ந்த விஷயங்களுடைய அவங்களுடைய கொடுப்பனையை சொல்லும். அவங்களுக்கு ஏழாம் பாவம் தொடர்பான கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளுடைய ஏழாம் பாவம் இயங்கும் போது இந்த உறவுகள்லாம் இப்படி இயங்குதுன்னு சொல்றோம். மற்ற உறவுகளுக்கு கேட்டாங்கன்னா அந்த பாவத்துல இருந்து ஏழாம் பாவம் எப்படி இருக்குன்னு நீங்க நம்ம ஜாதகத்துல பார்த்து சொல்லணும். ஓகேங்களா? இப்படி ஆஹ் ஜாதகத்துல கிரகங்கள் இப்படிதான் வேலை செய்யும். நீங்க ஒவ்வொரு உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. அந்த எந்த கிரகம் இயங்கினாலும் அது இயங்குற பாவத்துக்கு ரெண்டாறு எட்டு பாவங்களை மறுக்கும் அப்படின்றத எப்பயுமே மறக்காதீங்க. அது ரொம்ப அருமையா வேலை செய்யும். அதனுடைய நட்சத்திர சாரத்தையும் பார்த்துங்க, அப்ப இருக்கிற தசாவையும் பார்த்துங்க, அந்தரத்தையும் பார்த்துங்க. புத்தி வந்து நம்ம மெயினா எடுத்துக்கிறோம். தசா அந்தரத்தையும் பார்த்து இன்னும் கொஞ்சம் நீங்க துல்லியமா சொல்லலாம். நட்சத்திர சாரம் வாங்குறத வச்சு இன்னும் கொஞ்சம் துல்லியப்படுத்தலாம் அது. ஓகேங்களா?
இது போல நீங்க பாருங்க, ரொம்ப சிறப்பான பதில நம்ம அந்த ஏழாம் பாவத்துல நீங்க ஒரு கிரகம் நடத்துற இடத்த வச்சு நீங்க பலனை சொல்லலாம். ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவ வேலையை அந்த கிரகம் தான் செய்யும். அது சுப கிரகமா இருந்தாலும் அசுப கிரகமா இருந்தாலும் நம்ம லக்கணத்திலேருந்து கெட்ட ஆதிபத்தியம் பெற்றாலும் அந்த குணத்தோட அது செய்யும். எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஏழுல இருக்குன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத திருமண வாழ்க்கை இல்லை. பத்தாம் அதிபதி ஏழுல இருக்கு அப்படின்னா திருமணம் அப்ப ஒரு கர்மம் உண்டு. நாலாம் அதிபதி ஏழுல இருக்கிறார் அப்படின்னா வீடு கட்டும்போது திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போல நம்ம அந்த பாவத்தோட சேர்த்துக்கலாம். ஏ ஏழாம் இடம் மூணாம் இடம் தொடர்பு இருக்குன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் உண்டுன்னு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் ஆறாம் இடம் தொடர்பு இருக்குன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனைன்னு சொல்லலாம். அதே போல திருமணமான உடனே வேலை கிடைக்கணும்னு சொல்லலாம். இப்படி நீங்க நீங்க பாவங்களுடைய கனெக்ஷனை வச்சு நீங்க ஜாதகம் பலன் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும், அவங்களுக்கும் திருப்தியா இருக்கும். ஓகேங்களா? இது போல பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல நிறைய போட்டிருக்கோம், பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணும்போது நான் இன்னும் ஒரு புது புது விஷயங்கள் நிறைய எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால புது விஷயங்கள் உங்களுக்கு வரணும் கிடைக்கணும் அப்படின்னும் போது நீங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. எப்பயுமே அதான் நான் முன்னாடியே சொல்ற போல ஒரு விஷயத்த நீங்க ஷேர் பண்ணும்போது புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அப்புறம் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இதுல புரியலன்னா அதில் கமெண்ட்ல போடுங்க, இல்லை எனக்கு கால் பண்ணி கூட கேட்கலாம். நம்ம தொடர்ச்சியா வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம அடுத்தது இப்ப வர்ற மார்ச் மாசம் ஆறாம் தேதி வந்து திருமண பொருத்தமும் ஏழாம் பாவமும் ஏழாம் பாவமும் திருமண பொருத்தமும் அப்படின்ற வகுப்பு எடுக்க போறோம். அந்த வகுப்பு வந்து அதான் இந்த ஆன்லைன் வகுப்பு ஜூம்ல இருக்கும். அந்த வகுப்புல நம்ம திருமண வாழ்க்கை சார்ந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாக அந்த வகுப்பு இருக்கும். இதுல வந்து அந்த திருமண பொருத்தம் பொருத்தத்துல முக்கியமா நட்சத்திர பொருத்தத்தை விட கட்ட பொருத்தம், ரெண்டு கிரகங்கள் சேரும்போது அது என்ன மாதிரியான விளைவை கொடுக்குது, கிரக பொருத்தம் அப்படின்றது. அது போல ஆஹ் இரண்டு திருமணம், காதல் திருமணம், அது போல நவாம்சம் என்ன சொல்லுது அப்படின்றது, அது போல தாமதமா திருமணம் ஆகிறதுக்கான விதி, ஆஹ் திருமண காலம் எப்ப நடக்கும் அப்படின்றதுக்கான அந்த அதை அது எப்ப வந்து நம்ம துல்லியப்படுத்தலாம் திருமண காலத்தை, இப்படின்ற நான் நிறைய விஷயங்கள் இந்த வகுப்புல சொல்லப்படும் திருமணம் சார்ந்து. அதனால இந்த வகுப்பை பயன்படுத்திங்க, ரொம்ப அருமையா இருக்கும் திருமணம். ஏன்னா இப்ப நிறைய ஜோதிடருக்கு வந்து திருமணம் அப்படின்னு ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னா ஜோதிடருக்கு பெருசா வேலை இல்லை. அதனால திருமண வாழ்க்கையை சார்ந்து நம்ம எவ்வளவு வேணாலும் படிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல எனக்கு எனக்கு நான் என்னெல்லாம் சேகரிச்சு வச்சிருக்கணும் அந்த விஷயத்துல நான் வந்து திருமண பொருத்தம் வகுப்புல கொடுக்குறேன். அது விதிகளோட தான் கொடுக்குறேன். நம்ம சொல்ற விதிகள் வந்து நீங்க எந்த ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தாலும் அது மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஒரு விஷயம் நம்ம வந்து திருமண தாமதம்னு ஒரு விதி கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நீங்க எந்த ஜாதகத்துல அப்ளை பண்ணி தாமதமான ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தா கரெக்டா மேட்ச் ஆகும். அது போல விதிகள்லாம் நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், இனிமேலும் கொடுக்குறோம், அப்படிதான் கொடுக்குறோம். அதனால நம்ம கிட்ட இருக்கிறது ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். படிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பயன்படுத்திங்க.
மீண்டும் ஒரு உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும் இல்லை நீங்க வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட கேட்கலாம். நம்ம ஜோதிடம் சார்ந்த நிறையா ஒரு தலைப்புல வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். அப்போல்லாம் ஜோதிடம் பார்க்கணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.